கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் சொல்கிற ஒரு வார்த்தை நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் உதவி செய்வார். நம்முடைய ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலையும் அவர் உதவி செய்கிற ஒரு நல்ல தகப்பன் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய சூழ்நிலை என்ன, நீங்கள் போகிற பாதை என்ன என்று சொல்லி மற்றவர்கள் உங்களுடைய சூழ்நிலையை அறியாமல் இருக்கலாம், உங்களுடைய பிரச்சனையை அறியாமல் இருக்கலாம், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய பாடுகள், உங்களுடைய வேதனைகள், உங்கள் எல்லாவற்றையும் அறிந்த ஒரு தேவன்தான் இந்த இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு உங்களை பார்த்து தான் இன்றைக்கு சொல்கிறார், மகளே, மகனே, நீ போகிற பாதை எனக்கு தெரியும்பா, நீர் வடிக்கிற கண்ணீர் எனக்கு புரியும், நீ படுகிற கவலைகள் எனக்கு புரியும், எல்லாவற்றிலும் நான் உதவி செய்வேன் என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். யவீரு என்கிறதான ஜெபாலய தலைவன் ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு இருந்த மகள் மரண அவஸ்தைப்பட்டாளாம். இயேசுவிடத்தில் வந்து, என் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், அவளுக்கு இறங்கும் என்று சொல்லி இயேசுவிடத்தில் அந்த யவீரு என்கிற மனுஷன் கடந்து வந்தான். லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 49வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து ஒருவன் வந்து அவனை நோக்கி, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். இயேசு ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறார். போகிற பாதையிலே எதிர்த்தாக்கில் ஓடி வருகிறான். ஓடி வந்து சொல்கிற ஒரு வார்த்தை, உன்னுடைய பிள்ளை மரிச்சு போயிட்டுப்பா, இனிமே போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் என்கிற செய்தி வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு செய்தியில அந்த ஜெப ஆலய தலைவனுடைய இருதயம் உடைக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது. இனிமே போதகர் வந்து என்ன நடக்க போகிறது, இனிமே ஆண்டவரை நம்பி என்ன நடக்க போகிறது என்கிறதான சிந்தைக்கு இடம் கொடுக்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனால் கர்த்தர் என்ன செய்தார்? அங்கே இயேசு இருந்தது நிமித்தமாய் மரித்து போன சிறு பெண்ணை கூட உயிரோடு கூட இயேசு எழுப்பினார். நம்முடைய ஆண்டவர் அவர் எப்பேற்பட்ட சூழ்நிலை நடுவில் அவர் வந்தால் போதும், மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பினார். பிசாசின் போராட்டத்தில் உள்ளவர்களுக்கு மத்தியில் இயேசு வந்தார். அந்த பிசாசின் போராட்டங்கள் கூட அலறி அடித்து கொண்டு ஓடினது. அதே போல கானாவூர் கல்யாண வீட்டில் குறைபட்டு போன திராட்சரசத்தின் நடுவில் கூட இயேசு இருந்தார். அங்கே இயேசு இருந்தது நிமித்தம் அந்த சூழ்நிலையின் மத்தியில் ஆண்டவர் அற்புதம் செய்தார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன செய்யணும் தெரியுமா? குடும்பத்தில் பிரச்சனைகள் வருது, போராட்டங்கள் வருது, அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள் வருது, வேலை ஸ்தலத்தில் பிரச்சனை வருது, தேவையில்லாத காரியங்கள் வருதா?
ஒன்றை சொல்கிறோம், இயேசுவை அழையுங்கள், இயேசுவை மையமாய் வைங்க, அவர் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவி செய்வார். சகோதரனே சகோதரியே, மருத்துவமனையில் இருக்கிற உன் குடும்பத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீ போராடிக்கிட்டு இருக்கிறியா, உன் ஆண்டவர் மருத்துவமனையில் கூட ஆண்டவர் உதவி செய்வார். அதே போல் வழக்கு, இந்த வழக்கு பிரச்சனை தீராதபடி இருக்கிறது, ஆண்டவர் உதவி செய்வார். அதே போல் காரியங்கள் எல்லாவற்றிலும் உதவி செய்கிற ஒரு தகப்பனை அழை, அந்த தகப்பன் உனக்கு எல்லாவற்றிலும் உதவி செய்வேன் என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா சூழ்நிலையிலும் உதவி செய்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க. உதவிக்காய் காத்திருக்கிறார்கள், உதவி செய்து இந்த நாளை நன்மையினால் மாற்றும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.